ஹாய், சித்திரக்கவி அப்படிங்கிற வகையில் ஞானசம்பந்தர், பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அவங்கெல்லாம் பல விதங்களில் கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். அதில் வந்து பாம்பன் சுவாமிகள் அவருடைய ஒர்க் நிறைய இருக்குது. லைக் மயூரபந்தம், ரதபந்தம், சர்ப்பபந்தம், அதே மாதிரி சஸ்திரபந்தம் அப்படிங்கிறதும் பண்ணியிருக்கார். இதில் ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து இந்த சஸ்திரபந்தம்ங்கிறத இப்போது நம்ம பார்க்கலாம். இந்த சஸ்திரபந்தம்ங்கிறது இதை ஒரு மந்திரமாகவே சொல்லியிருக்காங்க. வியாபாரத்தில் செழிப்பு ஏற்படுறதுக்கு, லாபம் ஏற்படுறதுக்கு இதை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதில் இருக்கிற தமிழ் பார்க்கலாம், எப்படி இது அமைக்கப்பட்டிருக்கு, அதனுடைய சிறப்பு பார்க்கலாம். பாம்பன் சுவாமிகள் எழுதின இந்த பாட்டு செய்யுள் எப்படி படிக்கணுங்கிறது ஒரு தரம் காமிச்சதுக்கப்புறம் இந்த பாடல் எப்படி பதம் விரித்து எப்படி பொருள் கொள்வது அது அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல இந்த பாட்டு வந்து எப்படி படிக்கணுங்கிறது பார்க்கலாம். இங்கே கீழேருந்து ஆரம்பிக்கிறோம். கீழேருந்து மேலே வந்து இப்படி வந்து திரும்பி இப்படி வந்து திருப்பியும் இப்படி வந்து திரும்பி மேலே வந்து ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் மேலே வந்து அங்கேருந்து நேராக கீழே வரும். எப்படின்னா, வால வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மா பாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. முருகன் மேலே. இது எப்படி பாடல் எப்படி பொருள் கொள்கிறதுங்கிறது பார்க்கலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, இது ஒரு நேரிசை வெண்பா. இலக்கணத்துக்கு உட்பட்டு செய்யுளினுடைய அடி சீர்கள் அவர் அமைச்சிருக்கார். இதனுடைய பொருள் அதுவும் சரியாக இருக்கணும், இலக்கணத்துக்கு சரியாக இருக்கணும், செய்யுள் இலக்கணத்துக்கு சரியாக இருக்கணும், அதுவும் சஸ்திரபந்தத்துக்குள்ளே வரணுங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய கடினமான விஷயம் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தத்தையும் பார்த்தப்புறம் நம்மளுக்கே தெரியும். பார்க்கலாம்.
வால வாலனா
இளமை பொருந்தியவர், அழகு பொருந்தியவர், தன்னிடத்தே சிறப்புகளை உடையவர், அப்படிப்பட்டவர். வால வேதாந்த பாவா, வேதாந்தங்களுடைய பாவமாக, அதனுடைய சாரமாக அதே உருவமாகவும் இருக்கிறவர். வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா. சம்போகம்னா இரண்டென்பது அழிந்து ஒன்றாய் இணைந்து இருப்பது. இரண்டு இல்லாமல் ஒன்றாய் இருப்பதுங்கிறது அத்வைதம். அத்வைதம்ங்கிறது மோட்சத்தை குறிக்கிறது. இந்த மோட்சம் பக்தனுக்கு கொடுக்கறதுக்காக, பக்தனுக்கு மோட்சம் கொடுப்பதிலே இன்பமுடையவராக இருப்பவர் சம்போகத்து அன்பா. மாலை பூண் ஏம திற மால் வளர் வளர்த்தே. இது வளருங்கிறது வல்லவர் அப்படிங்கிறதுனுடைய மெலித்தல். மால் திருமால், திறம் மிக்க மாலை அணிந்த மார்பை உடையவர். இந்த திருமால் மற்ற வல்ல தேவர்கள் எல்லாருக்கும் பெரியவராக இருக்கிறவர். மா பாசம் போக, பாசங்கிறது உலகத்தினுடைய உலக வாழ்க்கையில் நம்மை கட்டுவித்திருக்கிற கட்டுக்கள். இந்த கட்டுக்கள் போவதற்காக. மதி தேசு ஆர், தேசு அப்படிங்கிறது தேஜஸுங்கிறதுனுடைய தமிழ ஒளி பொருந்திய அப்படிங்கிறது. மதிங்கிறது சந்திரன். இந்த சந்திர சூரியர்கள். ஆர் அப்படிங்கிறதுக்கு பல பொருட்கள் உண்டு. ஆர்னாக்க அழகு பொருந்திய அப்படின்னு சொல்லலாம். எல்லா நிறைவும் உடைய, அதாவது இன்னும் வேறு ஏதாவது நிறைவில்லாமல் வேறு ஏதாவது வேணும் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி இல்லாமல் தன்னிடத்தே அனைத்தும் உடைய. இது தவிர செவ்வாய் அப்படிங்கிறதும் ஒரு பொருள். அந்த செவ்வாய்ங்கிறதையும் முருகப்பெருமானுக்குடைய நாடாக அந்த ஒரு சம்பந்தத்தையும் இங்கே காமிச்சிருக்கார். இப்படி பெருமைகளை உடைய இது முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய காரணம், இப்போ நமக்கு பாசம் போகணும், அதுக்காக அவர் வரணும். இப்போது பாசம் போக மதி தேசு ஆர் மாபூதம். பூதங்கிறது பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களுக்கு உண்டான அதிதேவதைகள். மாபூதம்னா எல்லா தேவதைகளுக்கும் தலைவனாக இருக்கிறவர், அவர் நம்மிடத்திலே வரணும். அதனால் அவரை கூப்பிடுறோம். வா வந்து பாதம் தா, அவர் பாதம்னே நமக்கு கொடுத்தாச்சுன்னா பாதமே கதின்னு இருந்துடலாம். வேலவான்னு கூப்பிட்டு தன்னுடைய வேண்டுதலை வைக்கிறார் பாம்பன் சுவாமிகள்.
கான மயிலாடக் கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தாடினாற்போலே சஸ்திரபந்தங்களெல்லாம் பார்த்து நாமும் ஒன்று முயற்சி பண்ணினா என்ன அப்படின்னு ஒரு ஆசை ஏற்பட்டு அந்த முயற்சியின் விளைவு இந்த சஸ்திரபந்தம். மகா பெரியவாளை மனசில் வச்சுட்டு எழுதப்பட்டிருக்கு. இது எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன், பின்னாடி அர்த்தமும் பார்க்கலாம். தா நா மா குருமுனம் அதிகவியாட மா நரக ஈனகதி தீர் ஈச நீரேயாமோ நீரேயாமோ தேவி. அதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்றுவோம் மேலே. தேவியார் ஏகர் அதிக ஏகர் அதிக வியாதி தீதே விமோச்சனமாக மனமுருகுமா நாதா. இது ஏதோ ஆசைப்பட்டதனுடைய விளைவு. இது செய்யுள் மாதிரி இருக்கா, செய்யுள் இலக்கணத்துக்கு உட்பட்டு இருக்கா, ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒரு அட்டெம்ப்ட், இந்த ஒரு சஸ்திரபந்தத்துக்குள்ளே அடங்குற மாதிரியான ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமேன்னு எடுத்த ஒரு ஆசையினுடைய விளைவு, அவ்வளோதான். அப்புறம் அர்த்தத்தையும் பார்க்கலாம். தா கொடுங்கள், நாவை கொடுங்கள். நாக்கு எதற்கு வேண்டும்? மா குரு முனம், மா குரு மகா குரு, மகா பெரிய குரு, மகா பெரியவா, மகா பெரியவா முன்னிலையில் அதி கவியாட அவரை பற்றி நிறைய பாட, மா நரக நரகம், நரகத்தில் எவ்வளோ இருக்குது, மா நரகம் பெரிய நரகத்தில் உழலுகின்ற ஈனகதி தீர் ஈச, அந்த உழலுகின்ற ஈனகதியை தீர்க்கக்கூடிய ஈசனே. நீரேயாமோ தேவியார், அம்பாளும் நீங்களே, ஈசனும் நீங்களே, அம்பாளும் நீங்களாவே இருக்கிறீர்கள். ஏகர், எல்லாவற்றையும் கடந்த ஒரு பரபிரம்மம் அப்படின்னு எடுத்திருந்தாலும் நீங்களே பரபிரம்மம். அதிக வியாதி, இந்த இடத்துல வியாதின்னு எதை சொல்கிறோம்னா பிறவி பிணி, அதுதான் இருக்கிறதுலையே பெரிய பிணி பிறவி பிணி, அதிக வியாதின்னு சொல்கிறேன். இந்த அதிக வியாதி அதுக்குண்டான தீது, தீதுன்னா பாவங்கள், இந்த பாபங்களிலிருந்து விமோச்சனம், விமோச்சனம் கிடைக்கிறதுக்காக விமோச்சனமாக மனம் உருகுமா நாதா. அவருக்கு மனம் உருகி அனுகிரகம் பண்ணினா இந்த பாபங்கள்லேருந்து விமோச்சனம் ஏற்பட்டு பிறவி பிணி நீங்கி மோட்சகதி அடையலாம். இது அவர்கிட்ட இறைஞ்சிக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு சின்ன பையன் ஆசைப்பட்டு எழுதின விஷயம், அந்த அளவிலேயே இதை எடுத்துக்க வேண்டியது. இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.